அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா செப்டம்பர் மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி செப்டம்பர் மாதத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்கு அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். சூரிய பகவானானவர் மாதம் ஆரம்பிக்கும் போதுல சிம்மத்திலையும் செப்டம்பர் 15ஆம் தேதிக்கு பின், இன்னும் சொல்ல போனா 15ஆம் தேதி சாயங்காலம் 6 மணிக்கு மேல கன்னி வீட்டுக்கு பயிற்சி ஆகிறார். அதே சிம்மத்துல சுக்கிர பகவான் இருக்கிற, சாரி புதன் பகவான் இருக்கார். செப்டம்பர் 12க்கு அப்புறம் புதன் பகவானானவர் கன்னி வீட்டுக்கு மாறுறார். சிம்மத்திலே கேது பகவான் இருக்கார். செவ்வாய் பகவானானவர் கன்னி வீட்டுல இருக்கிற செவ்வாய் பகவான் செப்டம்பர் 8ஆம் தேதிக்கு அப்புறம் துலாத்துக்கு பயிற்சி ஆகிறார். அதே சுக்கிர பகவான் கடக ராசியில இருக்கார். இந்த கடக ராசியில இருக்கிற சுக்கிர பகவானான செப்டம்பர் 16ஆம் தேதிக்கு பின் சிம்மத்துக்கு வரார். மற்றபடி சனி பகவானும் குரு பகவானும் அதே மிதுன வீட்டிலும் மீன வீட்டிலும் இருக்காங்க. அவர் மாற்றம் இல்லை. அதே மாதிரி ராகு பகவானும் கும்ப வீட்டுல இருக்காங்க. சந்திரனானவர் எல்லா இடங்களிலும் சஞ்சாரம் செய்யப்படுகிறார். சோ இதுதான் இந்த கிரக காலகட்டங்கள் இருக்கும் நிலையும், இந்த மாசத்துல எந்தெந்த இடத்துல மாறப்போகுது அப்படிங்கிற நிலையும். இந்த காலகட்டத்துல எந்த மாற்றங்களால பொதுவான தகவல்னு என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுதுன்னா, தொழிலதிபர்களுக்கு அற்புதமான முன்னேற்றம். தொழில் துறையில இருக்கிறவங்களுக்கு வேணா சிம்மம் வரப்போற, சிம்மத்துல இருக்கிற சூரிய பகவான் கன்னிக்கு வரப்போறார். சோ தொழில்ல இருக்கிறவங்க அதிகாரம் செய்யக்கூடிய அளவுக்கு சொல்லுவாங்களே, பெரிய பிசினஸ் மேனா இருந்தா எதை வேணாலும் செய்வாங்க அப்படிங்கிற ஒரு தன்மை. அதே மாதிரி வேலை ஆட்களுக்கு இந்த நேரத்துல முதலாளிகள் பெரிய அளவுல உதவியா இருக்க மாட்டாங்க. உங்களுக்கே பொதுவா தெரியும், அவங்க வந்து கொடுக்கணுங்கிற நேரத்துல கொஞ்சம் கிளாஷ் ஆகும்பாங்கல்ல, அந்த மாதிரி அமைப்புகள் நடக்கும். அதே மாதிரி ஐடி செக்டர்ல இருக்கிறவங்க எல்லாம் வேலையில ரொம்ப கவனமா இருங்க. ஏன்னா சுக்கிர பகவான் செப்டம்பர் 16ஆம் தேதிக்கு அப்புறம் கேதுவோட இணைய போறார். சோ யாருக்கு வேலை போகும், யாருக்கு நிரந்தரமான வேலை அப்படிங்கிறத உறுதியா சொல்ல முடியாது. சோ இந்த அமைப்புகள்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே மாதிரி பெரிய அளவுல மெயின்டெனன்ஸ் பண்ற நகைக்கடை, பெரிய அளவுல மெயின்டெனன்ஸ் பண்ற துணிக்கடை, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் கொஞ்சம் வீழ்ச்சி, லாபம் இல்லாம நஷ்டத்துக்கு செயல்படுறாங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பெல்லாம் வரும். அதே மாதிரி சூரியன் கேது பிளஸ் சுக்கிரன் கேது ஒரு சிறு காலம் நடக்குது. ஸோ பெரிய பிரபலமான அரசியல்வாதியோ இல்ல பிரபலமா இருக்கிறவங்க இந்த மாதிரி அமைப்புலையோ யாருக்கோ ஒரு பாதிப்பு, உடல்நல பாதிப்போ இல்ல சுற்றுச்சூழல் ரீதியா ஏதாவது ஒரு பாதிப்போ அமைப்பு ஏற்படலாம். அதாவது ஒரு பாதிப்பு கண்டிப்பா. ஏன்னா சூரியன் கேதுவும் சுக்கிரன் கேதுவும் இணையும் போதுல பிரபலத்துவத்துல இருக்கிறவங்க, அரசியல் ரீதியா இருக்கிறவங்க, ஏன்னா சூரியன்கிறது அரசியல், சுக்கிரன்கிறது பிரபலத்துவம். சோ இந்த அமைப்புல இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கவனமா இருக்கும். தலைமை பண்புகள்ல இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப பாதிக்கும். அரசாங்கமே ஒரு பாதிப்புல உள்ளாகும் அப்படிங்கறத சொல்லலாம். இந்த சூரியன் கேது ஆவணி மாதம் முழுக்க இருக்கும். செப்டம்பர்ல சூரியன் கேது ரொம்ப நெருங்கி வருவாங்க. சரிங்களா? இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இது இல்லாம தகவல் தொடர்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லா இருக்கும், எந்த பாதிப்பும் இருக்காது. மார்க்கெட்டிங் எல்லா விஷயமுமே சூப்பரா இருக்கும். சரிங்களா? இது பொது தகவல். இப்ப வாங்க 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். மிதுன ராசி அன்பர்களே, ராசிக்கு 2ஆம் இடத்திலிருந்து 3ஆம் இடத்தில் செப்டம்பர், அதாவது ஆகஸ்ட் 31ல மாறுறாரு உங்க ராசியாதிபதி. 2ஆம் இடத்துல கடகத்துல இருந்து சிம்மத்துக்கு மாறுறாரு. அப்புறம் சிம்மத்துல இருந்து 15ஆம் தேதி கன்னிக்கு மாறாரு. அப்புறம் 28ஆம் தேதி துலாத்துக்கு மாறுறாரு. ஸோ இந்த ஒரு மாசத்துல மட்டும் கடகம், சிம்மம், கன்னி, துலாம்னு 4 ராசிக்கு மாறிடுறாரு. ஸோ அப்போ உங்களோட நிலைமை எப்படி அப்படின்னா மாற்றங்கள் அதிகமா இருக்கும். அதாவது இவர் வந்து ஒரு மைண்ட்ல இல்ல அப்படிங்கிற ஒரு பேர் எடுப்பீங்க. நேரத்துக்கு ஒரு பேச்சு பேசுறவரு, ஒரு மைண்ட்ல இல்ல, தெளிவா இல்ல, புரியாதவரு, புரியாத புதிர் நீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ராசியில குரு இருக்கிறனால நீங்க வந்து அதெல்லாம் உங்க பக்கம் நியாயமா மாறும். பச்சோந்தி அப்படின்றாங்க. சூழ்நிலைக்கு தகுந்தாப்புல மாறினாதானே நான் வாழ முடியும், ஒரே மாதிரி இருந்தா நான் எப்படியா வாழ முடியும் அப்படின்னு பேசுற மாதிரி ஒரு சூழ்நிலை அமையும். ஸோ அது தப்பு இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் அந்த அந்த காலகட்டங்கள் வரும்போதுல அந்தந்த இது வரும். சரிங்களா? இதுல புதனோட கேது சேருவார் பாத்தீங்களா, இந்த செப்டம்பர் 1ல இருந்து செப்டம்பர் 12 இந்த காலகட்டம் மட்டும் உங்களுக்கு தேவையற்ற மன உளைச்சல் ஏற்படும். யாரால? உங்களுக்கும் உங்க குழந்தைகளுக்கும் வாக்குவாதம் ஏற்படுறதுனால. ஸோ இந்த வாக்குவாதத்தை நீங்க தேவையில்லாம உருவாக்கிக்க கூடாது, நிதானமா இருக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி மருத்துவ செலவு உங்களுக்குமே இந்த நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வேணா கேதுவோட புதன் இணையும் போது இதெல்லாம் பாதிக்கும். புதன் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லாம் பாதிக்கும். இதனால மருத்துவ செலவு ஏற்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். சரிங்களா? அதே மாதிரி 4ஆம் இடத்துல சூரியன் வர்றது முழுக்க முழுக்க ஃபுல் தைரியத்தை கொடுக்கும். எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம், எதையும் துணிஞ்சு செய்வோம், தப்பே இல்லை. அரசாங்கத்துக்கு மூலியமா டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம்ஸை கிளியர் பண்றது, அரசாங்கத்து மூலியமா நோட்டீஸ் வர்றது, உங்களுக்கு அந்த மாதிரி அமைப்புகளும் இருக்கு. ஏன்னா புதன் கேதுவோட இணையும் காலகட்டத்தில் எந்த மாதிரி வேணாலும் வரலாம். புதனால பாதிப்பு. ஸோ நோட்டீஸ் பேப்பருங்கிறது புதன் தான். ஸோ அரசாங்கத்துக்கிட்ட இருந்து நோட்டீஸ் வர்றது, வக்கீல் நோட்டீஸ் வர்றது. அதே மாதிரி கடனை கட்ட முடியல, ஏன்னா 6ஆம் அதிபதி ராசிக்கு 5ல வர்றாருல, அது ஒரு தப்பு இல்லை. என்னங்க 12 6க்கு 12ஆம் இடம்னு சொல்ல போறோம், 5ஆம் இடத்துல செவ்வாய் வந்தா நல்லது தானேங்கன்னு கேக்குறீங்களா? சத்தியமா இல்லை. அதுதான் பெரிய வினைய. கடன் இல்லாம பண்றேங்கிற பேர்ல எதையோ ஒண்ணு இழக்க சொல்ல போகுது அப்படின்னு அர்த்தம். இப்ப ஏதாவது ஒண்ணு எம்ஓடி பண்ணி ஒரு பத்திர ஒரு டாக்குமெண்ட் எம்ஓடி பண்ணி நீங்க கடன் வாங்கியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டாக்குமெண்ட்டே நமக்கு க்ளோஸ் ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். அந்த டாக்குமெண்ட் அவங்க வாங்கிட்டாங்க, இல்ல அவங்க ஜப்தி பண்ணிட்டாங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ இது ரொம்ப டேஞ்சர். ஸோ இடம் சம்பந்தப்பட்ட அமைப்பு சிக்கல்ல உள்ள அமைப்புல ஏதாவது டாக்குமெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அரசாங்கமே தலையிட்டு அதை க்ளோஸ் பண்ணி விட்டுரும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இந்த காலகட்டம் உங்களுக்கு சரியான காலகட்டமா ஒரு நல்ல காலகட்டமான்னு கேட்டா இல்ல. அதே மாதிரி குழந்தைகளுக்கு சொத்தை பிரிச்சு விடுற அமைப்பு இருந்துச்சுன்னா செஞ்சிருங்க. அவங்களா வந்து கேட்டு வாக்குவாதம் பண்ணி பிரிக்கிறதோட கண்டிப்பா பிரியும். அதான் சொல்லிட்டேனே, நீண்ட நாட்களாக ஓடி இருந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆயிரும். பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனை, இந்த பாக பிரிவினை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, 4ஆம் இடத்துல சூரியன் வரனால எல்லாமே உங்களுக்கு பிடிச்சாலும் பிடிக்காட்டியும் இதான் வச்சுக்க அப்படின்னு அதிகாரம் பண்ணிடுவாங்க பூமி சம்பந்தப்பட்ட அமைப்புல.
அதே மாதிரி கால்நடையில பசுமாடு வளர்க்குறவங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். பசுமாடை கொஞ்சம் கவனம். 4ஆம் இடத்து அதிபதியில சூரியன் நெருப்பு வரும்போதுல சனி பார்க்கும் போதுல ஏதாவது அதுக்கு உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய் வரலாம். உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய் இல்லை வேற ஏதாவது ஒரு நோய் வரலாம். ஸோ அந்த பாதிப்புகள்லாம் வராம நீங்க தான் பாத்துக்கணும். கால்நடையில பசுமாடு வளர்க்குறவங்களுக்கு இது அதிகமா நடக்கிற வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? ஸோ இந்த இதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிட்டீங்கன்னாவே போதுமானது. தந்தையோட உடல்நிலை உங்களுக்கு இந்த நேரத்துல பாதிக்கும்னா தந்தைக்கும் உங்களுக்கு உள்ள விஷயங்கள் சுத்தமா ஒத்து வராது. ஏன்னா சூரியன் சனி சேர்க்கை உங்களுக்கு 9ஆம் அதிபதியோட சூரியனோட பார்வை வரும்போதிலே சண்டை நெருதுளி ஆகும், வீட்டை விட்டு வெளில போடாங்கிற அமைப்பெல்லாம் வரும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டினீங்கன்னா வாழ்க்கை நல்லா இருக்கும். அட்ஜஸ்ட் பண்ணாம ஓட்டுவேன், நான் அப்படிதான் பண்ணுவேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு நீங்க அதை பார்த்துக்கோங்க. சரிங்களா? சனிக்கிழமையானா இந்த செப்டம்பர் 15க்கு அப்புறம், அதாவது புரட்டாசி மாசம் ஆரம்பிச்சோன்னா நீங்க வந்து சனிக்கிழமையானா விரதம் இருக்கிறது உங்களுக்கு அற்புதமான பலனை தரும். காரணம்னா சனியும் சூரியனும் நேரடி கோச்சார பலன்கள் ஏற்படும்போது பிதுர் தோஷம், இந்த பிதுர் தோஷத்தை நிவர்த்தி பண்றதுக்கு அந்த ஒரு காலகட்டத்தை பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா சரியா இருக்கும். ஒண்ணும் இல்லை, காலையில சாப்பிடாம வந்து மத்தியானம் விரதம் விட்டுட்டு சாப்பிட்டீங்கன்னாவே எல்லா தோஷத்தையும் நிவர்த்தி பண்ணிடும். சரிங்களா? நான் உங்களை அதை செய்யுங்க இதை செய்யுங்கலாம் சொல்ல, சாதாரண விஷயத்த பண்ணுங்க புரட்டாசி மாசம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம். அதெல்லாம் புரட்டாசி மாச பலன்களை சொல்றேன். சரிங்களா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். மிருகசீரிச நட்சத்திரக்காரர்கள், நட்சத்திராதிபதியே 6ஆம் அதிபதி, நட்சத்திராதிபதியே 11ஆம் அதிபதி, 5இலிருந்து 11ஆம் இடத்தை பார்க்கிறார் நட்சத்திராதிபதி. அப்ப என்ன ஆகும்? புதுசா ஒரு பொண்ணால குடும்பத்துல திருமணமானவர்களாக இருக்கும் பட்சத்தில் புதுசா ஒரு பொண்ணால பாதிப்பு வரும். இது ஆண்களோட பெண்களுக்கு தான் கடுமையான பாதிப்பு உருவாக்கும். தேவையற்ற வதந்திகளை உங்க பேர்ல பரப்பி விட்டுருவாங்க. புதுசா ஒரு பெண்களால் உங்களுக்கு பாதிப்பு, பெருசா ஒரு ஆண்களால் உங்க வாழ்க்கையில பாதிப்பு. சோ எதிர்பாலினத்திடம் கவனமாக பழகுங்கள். மெதனமா பழகாதீங்க, வெள்ளேந்தியா பழகாதீங்க. பழகுனீங்கன்னா உங்களுக்கே அது ஆபத்து. செவ்வாய் 5ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்தை பாக்குங்க. ஆசையை நிறைவேற்றிக் கொள்ளும் ஸ்தானம். சோ நீங்க ஒரு உதவியா ஒரு பொண்ணு, பெண்ணாக இருக்கும் மிதுன ராசியா இருக்கும், ஒரு கனவு ஒரு உதவியா வருவாங்க, ஒரு சப்போர்ட்டா தான் வந்திருப்பாங்க. அவங்க சப்போர்ட்டா தான் வராங்களான்னு உங்களுக்கு தெரியுமா? சோ எல்லாத்தையும் கொஞ்சம் ப்ரொடக்டிவா இருக்கிறது நல்லது, கவனமா இருக்கிறது நல்லது. அவங்களோட தேவையை பயன்படுத்திக்கிற மாதிரி தான் இந்த நேரத்துல மிதுனராசி பெண்களிடம் அனைத்து ஆண்களும் பழகுவாங்க. ஏன்னா செவ்வாய் 5ஆம் இடத்துல இருக்கும் போதுதான் உங்களுக்கு பாதிப்பே உருவாக்கும். ஏன்னா உங்களுக்கு பாதகமான அதிபதி கிரகம் செவ்வாய், சாதகத்தை நிறைவேற்றி தர மாட்டாரு. நிறைய பேருக்கு திருமண அமைப்பே கைகூடி வந்துடும். காதல் விவகாரங்களால் திருமண அமைப்பு, காதல்ல சக்சஸ் பண்றவங்க எல்லாமே கைகூடி வரும். அதே மாதிரி தேவையில்லாத ஒரு காசிப்ஸ், வதந்திகள் கலப்பி லவ்வே இல்லாததெல்லாம் லவ் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வர்றது இதுதான். ஸோ மிதுனராசி பெண்களுக்கு தான் இது கவனமா, ரொம்ப கவனமா பார்த்துக்கணுமே. ஆண்களுக்கு கூட ஓரளவுக்கு பரவாயில்ல.
ஆண்களுக்கும் அந்த அளவுக்கு பாதிக்காது. ஏன்னா குரு ராசியில உட்காந்துட்டாரு, பெண்களுக்கு தான் அது பாதிக்கும். ஸோ கொஞ்சம் கவனமா இருங்க. சரிங்களா? மற்றபடி எல்லாமே ஓரளவுக்கு சாட்டிஸ்ஃபைடான அமைப்பு தான். ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்க சனி பகவானால் தொழில நல்லா இருக்கும். தொழில் அதிபர்களாக இருக்கும் பட்சத்தில் எல்லாமே உங்களுக்கு கண்ட்ரோல்ல வந்துருச்சுங்க. ரொம்ப நாளா கண்ட்ரோல் இல்லாம இருந்துச்சு. செவ்வாயும் சனியும் நேரடி பார்வையில இருந்தாலும் கண்ட்ரோல்ல இல்லாம இருந்துச்சு. இந்த காலகட்டத்துல சர சர சரன்னு முடிவு, இந்த புதன் வேகமா மாறுறாரு பாத்தீங்களா, இந்த அமைப்பு உங்களுக்கு தான் சாதகம். சர சர சரன்னு நீங்க முடிவெடுத்து இந்த மாதிரி பண்ண அந்த மாதிரி பண்ணுன்னு கொண்டு வந்து எல்லாத்தையும் சரி பண்ணிடுவீங்க. சரிங்களா? மற்றபடி எல்லாமே மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் நல்லா இருக்கு. அடுத்தது திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் நீண்ட நாட்களுக்கு பின் மழை ஓஞ்சு நின்றுச்சு, அடமழை பெஞ்சு நின்றுச்சுங்கிற மாதிரி கணவன் மனைவியருக்கிடையே உள்ள ஒற்றுமை அதிகமாகும். சந்தோஷம் வீட்டுல கேட்கும். அது எப்ப? ஒரு 10 நாள், செப்டம்பர் 10 தேதி போனதுக்கு அப்புறம். ஏன்னா சூரியன் கேதுவும் இணைஞ்சு பிரிஞ்சதுக்கு அப்புறம் சுக்கிரன் உள்ள வருவார்ல, செப்டம்பர் 15 சுக்கிரன் உள்ள வந்ததுக்கு அப்புறம் தான், 3ஆம் இடத்துக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தான், அப்பதான் சந்தோஷம் போயிருக்கும். ஏன்னா அப்பதான் உங்களுக்கு மைண்டு வந்து ஹாப்பினஸ் சிந்தனை பண்ண வைக்கும். ஏன்னா சுக்கிரன் வந்து ராகுவை பார்த்துடுறாரு, சூரியன் பாக்குறதுக்கு பதிலா சுக்கிரன் ராகுவை பார்த்துடுறாரு. அப்ப என்ன ஆகும்? நீங்க சந்தோஷமா இருக்கணும். அப்ப சந்தோஷத்துக்கு என்ன பண்ணுவோம் அதை பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ அடமழை பெஞ்சு ஓஞ்ச மாதிரி உங்க லைஃப்ல இப்ப ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு திருப்தியும் ஹாப்பினஸும் இருக்கும். அதை பத்தி ஒரு குறையும் இல்லை. அதே மாதிரி மனைவிக்கு ஆடம்பரமா செலவு பண்ணுவீங்க. மனைவிக்கு ஏதோ ஒரு கடன் சம்பந்த, மனைவி சம்பந்தப்பட்ட அமைப்புல கடன் வாங்கி செலவு பண்ணுவீங்க. இல்லாட்டி மனைவிக்கு மருத்துவ செலவே ஏற்படும் சிலருக்கு. வயதானவர்களாக இருக்கும் பட்சத்தில் மருத்துவ செலவு, இளம் வயதினர்களாக இருக்கும் பட்சத்தில் ஆடம்பர செலவு. ஒரு சிலருக்கு மட்டும் மருத்துவ செலவு ஹாப்பினஸா குழந்தை சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல அடுத்த குழந்தைக்கு ஏற்பாடு பண்றேன், இல்லாட்டி குழந்தை பிறக்க போகுது, இல்ல குழந்தை கன்சீவா இருக்காங்க அதனால மருத்துவ செலவு. So full and full satisfy தான். சுக்கிரன் ராகுவை தொடர்பு கொள்றதுனால ஃபுல் அண்ட் ஃபுல் ஹாப்பினஸை பத்தி தான் யோசிப்பீங்களோ நெகட்டிவா இருக்காது. ராசிக்கு 5ஆம் அதிபதி ராசி நட்சத்திராதிபதியை தொடர்பு கொள்ளும் போதுல மனசுல லௌகிக எண்ணங்கள் வளர்ந்து ஃபுல்லா ஹாப்பியா இருக்கிற மாதிரி அமைப்பு தான், எந்த குறையும் இல்லை. சரிங்களா? அதே மாதிரி வேலை இல்லாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் வேலை வாய்ப்பு அதிகமா கிடைக்கும் இந்த நேரத்துல உங்களுக்கு. ஏன்னா புதன் வந்து சரசர சரன் மாறுறதுனாலே ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம், ஒரு இடத்துல இருந்து ஜம்ப் ஆவீங்க. நிறைய பேர் ஐடி செக்டர்ல இருக்கிறவங்க அடுத்த கம்பெனிக்கு மாற வாய்ப்பு இருக்கு. ஆரம்பத்திலே சொல்லியிருப்பேன், ஐடில இருக்கிறவங்களுக்குலாம் வேலை பறிபோகும் அப்படின்ட்டு. அது நீங்களா கூட இருக்கலாம். ஸோ அந்த அமைப்புல இருக்கும்போது நீங்க இந்த நேரத்துல வேலையில ஷிஃப்ட் ஆகுறதெல்லாம் பண்றது ஏற்பாடு பண்ணி வச்சுக்கிறது, முன்னேற்பாடு பண்ணி வச்சுக்கிறது சூப்பரா இருக்கும். சரிங்களா? மற்றபடி எல்லாம் பாசிட்டிவ் தான். அதே மாதிரி கடன் சம்பந்தப்பட்ட அமைப்புகளால் பாதிப்பு இருக்கிறது உண்மைதான். அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. பள்ளி மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் படிப்புல அதிகமா முன்னேற்றம் இருக்காது. அந்த சுக்கிரன் ராகுவ தொடர்பு கொள்றதுனாலே ஜாலியா இருப்பீங்க. பள்ளி கல்லூரி மாணவர்கள் எல்லாருமே ஜாலியா தான் இருப்பீங்க. ஒரே ஒரு பிளஸ், பிரச்சனையா இருந்த குடும்பத்துல சேர்ந்து வருவீங்க. அண்ணன் தங்கச்சி பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, அப்பா அம்மாக்குள்ள சண்டை, இதெல்லாம் சேர்ந்து வரும். குடும்ப வாழ்க்கைக்கு சூப்பரா இருக்கும். சரிங்களா? அடுத்தது புனர்பூச நட்சத்திரக்காரர்கள். புனர்பூச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை மாத்திரை எடுத்துக்கிறது கொஞ்சம் கவனமா எடுத்துக்கணும். சுகருக்கோ ப்ரெஷருக்கோ கிட்னிக்கோ பாதிக்காம மாத்திரை எடுத்துக்கணும். ஹெவி டோசேஜ் மாத்திரையா அப்படிங்கிறத டாக்டர் கன்சல்ட் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற மாத்திரை நம்ம கிட்னியை பாதிக்காம இருக்குமா அப்படிங்கிறத கன்சல்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சாக்ரிஃபைஸ் பண்றேங்கிற பேர்ல எதை சாக்ரிஃபைஸ் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. ஒரு விட்டு கொடுத்து போறது தப்பு இல்லை, எதை விட்டு கொடுத்து போறோம் அப்படிங்கிறது விஷயம் இருக்கு. எல்லாத்தையும் இழந்துடக்கூடாது. உங்களோட விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்து விட்டுக்கோ. விட்டு கொடுத்துட்டேன் அப்படிங்கிறதுனால இந்த நேரத்துல உங்களுக்கு ஒரு பாதிப்பு. இழந்துட்டேன் அப்படின்னு இல்லை, இழக்கிறது வேற. இழக்கிறதுங்கிறது நம்மள்ட்ட இருந்து அவங்க புடுங்கிட்டாங்க, விட்டு கொடுத்துட்டேங்கிறது நம்மளா கொடுத்தது. ஸோ அந்த அமைப்பால உங்களுக்கு இந்த நேரத்துல பாதிப்பு. உங்களால் வளர்ந்தவர்கள் உங்களை அடிப்பார்கள் இந்த காலகட்டத்தில். உங்களால வளர்ந்தவங்க தான் இந்த நேரத்துல உங்களை வந்து அடிக்க போறாங்க. ராசிக்கு 6ஆம் அதிபதி செவ்வாய் ராசிக்கு 5ஆம் இடத்தில் இருக்கும். பெத்த பிள்ளைய உங்களை அடிக்கலாம், வளர்த்த கடன் மாறலப்பா இதுங்களாம். அதே மாதிரி ஒருத்தனுக்கு கடன் கொடுத்து அவன் வாழ்க்கையில தூக்கி விட்டுருப்பீங்க. அவனே நான் ஏன் உழைப்பால தான்டா வந்தேன், நீ கொடுத்த கடனால வரலடா அப்படின்னு. சோ யாரெல்லாம் நீங்க இந்த நேரத்துல வளர்த்து விட்டீங்களோ அவங்கெல்லாம் இந்த நேரத்துல எதிரியா மாறிடுவாங்க. சோ அதெல்லாம் கொஞ்சம் அமைதியா விட்டு கொடுத்து நிதானமா, சரி நம்ம பண்ணது சுய பொது நலமா பண்ணோம், அதை அவன் வந்து தப்பா புரிஞ்சு தப்பா பண்றான் அப்படின்னு விட்டு கொடுக்க கூடாது. விட்டு கொடுத்தா எல்லாமே விட்டு கொடுக்குற தன்மையில வரும். அதனாலே வழக்கு போடுற மாதிரி ஆகும். இந்த நீண்ட ரொம்ப நாளைக்கு முன்னாடி இந்த நம்பிக்கையின் பேர்ல கொடுத்த பணத்தால பிரச்சனை வருது. இந்த ஜாமீன் போட்டது, எவனுக்கோ ஒருத்தனுக்காண்டி ஜாமீன் போட்டதுக்கு மாட்டுறது. அதாவது பாவம்னு நீங்க பண்ணதுக்கு இன்னைக்கு ஒரு வழி பண்ணுவாங்க, சாக்ரிஃபைஸ் பண்ணதுக்கு. அதாவது அவங்களுக்கு பண்ணுவோம், பிறர் நலத்துக்கு நம்ம செய்வோம் அப்படின்னு பண்ணது இந்த காலகட்டத்துல உங்களை மாட்டி விட்டு வேடிக்கை பார்க்கும். வழக்கு, வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல. ஸோ அதுதான் வழியா மற்றபடி எந்த பாதிப்பும் இருக்காது. அதே மாதிரி அரசு மேலதிகாரிகளிடம் கவனமா இருக்கணும். அரசாங்கத்துல இருக்கவங்க மேலதிகாரிகள்கிட்ட கவனமா இருக்கணும். அதே மாதிரி டாக்டர்ஸா இருக்கவங்க செய்யற வேலையை கவனமா பாருங்க, தப்பா பாத்துறாதீங்க. ஏன்னா கவனக்குறைவால் நிறைய பிரச்சனை இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வரும். மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கு. சரிங்களா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.